குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். நேயர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கிறது பணம், தடையில்லாத பணம். நம்மளுக்கு தடை இல்லாமல் பணம் ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கணும், சரிங்களா? ஒரு எளிய பரிகாரம் தான், எளிய சின்ன பரிகாரம் தான், நம்ம வீட்டில் இருந்தே செய்யலாம். இப்போ இந்த பரிகாரம் அப்படின்னா உடனே இந்த பரிகாரம் பண்ணால் நாளைக்கு வந்து கோடி ரூபாய் பணம் வருமா, பத்து லட்சம் வருமா, அப்படிலாம் வராது, புரியுதுங்களா? அதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் அந்த அமைப்பு விதிகள் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் வரும். அப்போ எதுக்கு சார் இந்த பரிகாரம்னா, இந்த பரிகாரம்ன்றது என்னன்னா, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுபா ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆகலாம், சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பணம் வந்து தடை இல்லாமல், நம்ம சிறுக பணம் தான், அந்த சிறுக பணமாக இருந்தாலும் தடை இல்லாமல் நம்மளுக்கு வந்துட்டுருக்கும். இந்த சமயத்தில் நம்மள்ட்ட காசு இருக்காது, வேற ஒருத்தர்ட்டேருந்து வாங்கி ரொட்டேஷன் பண்ணோம். அந்த பணம் நடமாட்டத்தோட தடை நீங்கும். முக்கியமாக எடுத்துக்கோனா பணம் நடமாட்டத்தோட தடைகள் நீங்கும். இதற்காக சொல்லப்பட்ட ஒரு பரிகாரம் தான், சரிங்களா? அதை என்ன செய்றீங்கன்னா, மாதம் தமிழ் மாத பிறப்பு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத பிறப்பு, ஆனி ஒன்று, ஆடி ஒன்று, ஆவணி ஒன்று, புரட்டாசி ஐப்பசி ஒன்று, ஏதோ மாதிரி கார்த்திகை ஒன்று. இப்போ கார்த்திகை மாதம் நம்ம பேசுகிறோம், கார்த்திகை ஒன்று முடிஞ்சிச்சு. இப்போ மார்கழி ஒன்று வச்சுங்க, தமிழ் மாதம் மார்கழி ஒன்று அப்படின்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு உங்கள் பூஜை அறை, பூஜை அறை பெருசாக இருக்கிறோம். இதில் முதல்ல வந்து ஒரு விஷயம் செய்ய சொல்ல குழப்பிக்காதீங்க, புரியுதுங்களா? இப்படி செஞ்சால் ரைட்டு, இப்படி செஞ்ச தப்பு, அந்த குழப்பங்களே போய் நின்று தடைகளை உற்பத்தி பண்ணிடும். கடவுள்கிட்ட செய்ய சொல்ல எந்த விதமான குழப்பமும் இல்லை. தவறு செஞ்சாலும் அது கடவுள் தான், புரியுதுங்களா? தவறு நம்ம ஏதோ ஒரு மறந்துட்டு போய் செஞ்சிட்டோம், அதனால் நீங்கள் குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரண்டர், கடவுளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் சரண்டரில் செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? என்னென்னா, உங்கள் பூஜை அறையில் ஒரு ரூபா நோட்டு, அது பத்து ரூபாவாக இருக்கலாம், ஐம்பது ரூபா இருக்கலாம், இருபது ரூபா இருக்கலாம், நூறுரூபா இருக்கலாம், ஐநூறுரூபா இருக்கலாம், ரெண்டாயிரம் ரூபா இருக்கலாம், ஏதோ ஒரு நோட்டு உங்கள் பர்ஸ்லேருந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு பர்ஸு பேகு, அதுலேருந்து எடுத்து ஒரு நோட்டு வச்சுடுங்க. ஃப்ளாட்டாக படுக்க வச்சுட்டு அது மேலே கல் உப்பு பாக்கெட்டு, அதுக்கு மேலே மஞ்சள் தூள் பாக்கெட்டு, அதுக்கு மேலே சக்கரை பாக்கெட்டு, இதை வச்சுங்க, சரிங்களா? காலையில் தமிழ் மாத பிறப்பு ஒன்றாந்தேதி அன்றைக்கி, தமிழ் மாதம் ஒன்றாந்தேதி அன்றைக்கி வச்சுட்டு, அன்றைக்கி மாலை விளக்கேற்றிட்டு சாமி நல்லா கும்பிட்டு அந்த கல் உப்பு மஞ்சள் சர்க்கரை வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிங்க. அந்த நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, எடுத்து எவ்வளோ தூரம் சின்னதாக மடித்து, எவ்வளோ தூரம் உங்களால் சின்னதாக மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மடிச்சிடுங்க. எவ்வளோ தூரம் சின்னதாக மடிக்க முடியுமோ, இந்த கணக்கெலாம் பார்க்காதீங்க. எட்டாம் மடிக்கணுமா, பத் பத்தாம் மடிக்கணுமா, பதினொன்றாம் மடிக்கணுமா, அந்த கணக்கெலாம் எவ்வளோ தூரம் சின்னதாக மடிக்குதோ அவ்வளோ தூரம் சின்னதாக மடிச்சிடுங்க, சரிங்களா? அந்த மடிச்சுட்டு உங்கள் பீரோவில் கபோர்டில் பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. அந்த பணமெல்லாம் மாதம் மாதம் சேர்ந்துட்டு வரட்டும். இதை ஒரு நல்ல காரியத்துக்கு யூஸ் பண்ணுங்கள். அது அன்னதானம் அன்னதானமாக இருக்கலாம், கோவிலுக்கு டொனேஷனாக இருக்கலாம், உங்களுக்கு பூஜை சாமான், உங்கள் வீட்டுக்கே பூஜை சாமான் வாங்குறதா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுபமான ஒரு விஷயம், புரியுதுங்களா? சுபமான விஷயம், மற்றவங்களுக்கு உதவக்கூடிய விஷயம், அன்னதானமாக கூட இருக்கலாம், ஒரு கோவிலுக்கு அன்னதானத்துக்கு கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி அந்த பணத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து அந்த பணத்தை வச்சு இந்த கல் உப்பு, சர்க்கரை, மஞ்சத்தூள் இதெல்லாம் வச்சு ப்ரே பண்ணி நல்லா வேண்டிங்க. தமிழ் மாதம் முதல் தேதியில் இதை செஞ்சுட்டு வர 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 ஒரு மூன்று மாதத்துலேருந்தே உங்களுக்கு பணம் நடமாட்டம் தடையில்லாமல் நடக்கும். புரியுதுங்களா? பணம் வருது, தடையாகுது இல்லையா? நம்ம நினச்சப்ப திரும்பி ஒரு இடத்துல கேட்குறோம், கொடுக்க மாட்றாங்க, கொடுக்குறேன்னு சொல்கிறவங்க வந்து அந்த சமயத்தில் சூழ்நிலைகள் மாறுது, நம்ம எதிர்பார்த்த பணம் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி சில சிக்கல்லாம் இருக்குது, புரியுதுங்களா? இதை பண்ணினீங்கன்னா அன்றாட பணம் பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா? அன்றாட பண வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அது வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கிறது உங்கள் அனுபவபூர்வமாக பார்ப்பீங்க. இதை தொடர்ச்சியாக ஒரு மாதம் மாதம் செய்யுங்க. ஒரு மூணு மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் சொல்லுவார். ஒரு மூன்று மாதத்துலேயே நல்ல ஒரு வித்தியாசம் செய்யும். இந்த பரிகாரத்தை இதை செய்யுங்க, நல்ல ஒரு பலன் கொடுக்கும். சரிங்களா? நன்றி அன்பர்களே. மீண்டும் இது போல் நல்ல ஒரு எளிய பரிகாரங்கள், ஆன்மீக தகவல்கள் இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லிட்டு வரேன். உங்கள் Viswakastrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி. வாழ்க வாழ்க வளமுடன். உங்கள் பண்டிட் விஸ்வக்.
Don't forget to like and subscribe.